சரி, 75,000 ஆண்டுகளுக்கு முன்பு பேசிய தமிழன் பேசிய அந்த தமிழ் மொழி இப்போ எங்கே பேசப்படுகிறது, எப்படி இருக்கிறது என்று நீங்கள் கேட்கும்போது அது ஆஸ்திரேலிய பழங்குடிகளிடம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் பேசுவது நமக்கு புரியாது. 10,000 ஆண்டுகளிலே பேசப்பட்ட தமிழை இன்றைக்கு வழக்கிழந்து பல சொற்கள் உருவாகி சங்க இலக்கியத்துக்கு உரை இல்லாமல் யாராவது படிக்க முடியுதா? 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட சங்க இலக்கியத்தையே நம்மால் படித்து புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் 75,000 ஆண்டுகளுக்கு முன்பு பேசப்பட்ட தமிழை நீங்கள் எப்படி புரிந்து கொள்வீர்கள்? ஆனால் அந்த மொழியிலே தமிழ் இருக்கிறது, அவர்கள் வாழ்க்கை முறையிலே தமிழ் இருக்கிறது. அதாவது அண்மையிலே நான் ஒரு ஆய்வாளரை கனடாவில் சந்தித்தேன். அவர் என்னிடம் கேட்டார், தமிழ்நாட்டுக்கு நான் வந்திருந்த போது அவர் மார்கழி மாதத்திலே வந்திருப்பார் போல் இருக்கிறது. வீட்டிற்கு முன்பு இந்த கோலம் என்ற ஒரு வரைபடத்தை வரைகிறார்கள். நான் அந்த படத்தை வரைகின்ற பெண்களை பார்க்கின்ற போது அவர்கள் எல்லாம் படித்தவர்கள் மாதிரி தெரியல, நாட்டுப்புறத்து பெண்களாக இருக்கிறார்கள். இதை யாரிடமிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டார்கள், அதற்கு ஏதாவது பொருள் உண்டா என்றெல்லாம் என்னிடம் கேட்டார். நான் அவரிடம் சொன்னது, தொடக்க காலத்திலே தமிழன் வானத்தை அண்ணாந்து பார்த்து 27 கூட்டங்களாக அதை பிரிக்கிறான். அந்த மீன்களை 27 கூட்டங்களாக பிரிக்கிறான். ஒவ்வொரு கூட்டத்தையும் இணைக்கின்ற மாதிரி கோடுகள் போடுறான். இப்படி 27 கூட்டத்திற்கும் கோடுகள் போடுறான். இந்த கோடுகள் போட்ட பிறகு பார்க்கின்ற போது அவை ஏதோ சில உருவங்களைப் போல் இருக்கின்றன. ஆடு, காளை, இப்படி சில உருவங்கள் இருக்கின்றன. அதை வைத்து அந்த மீன் கூட்டங்களுக்கு அவன் பெயர் வைக்கிறான். 27 மீன் கூட்டங்களுக்கும் தமிழன் பெயர் வைக்கிறான்.
அந்த அல்மாகஸ்ட் நான் ஏற்கனவே சொன்னது, அந்த நூலில் தாலமி 14 கூட்டத்திற்கு மேல் என்னால் கண்டறிய முடியவில்லைன்னு எழுதியிருக்கான். அவனுக்கு ஆயிரம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் 27 மீன் கூட்டங்களுக்கு பெயர் வைத்தார்கள். அவர்கள் அந்த மீன் கூட்டங்களை இணைப்பதற்காக போட்ட கோடு, அதையே அவர்கள் சுவர்களிலும் பாறைகளிலும் அவர்கள் எழுதுகிறார்கள். இந்த கோடுகள் தான் கோலம் என்பதனுடைய அடிப்படை. அந்த கனடா நண்பர் என்னிடம் கூறினார், அவர் மதுரைக்கு சென்றபோது மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்பு ஒரு பெரிய பரப்பளவிலே ஒரு கோலம் வரையப்பட்டிருந்தது. இதை பார்த்து அவர் வியந்து போனார். அந்த குருக்களிடம் இந்த கோலத்தை வரைந்தது யார், நான் அவரை பார்க்க வேண்டும் என்று அவர் கூறியதற்கு இணங்க அவர்கள் சென்று பக்கத்து தெருவில் இருந்த ஒரு பெண்ணை அழைத்து வருகிறார்கள். அந்த பெண்ணுக்கு ஆங்கிலம் தெரியல. அந்த மொழிபெயர்ப்பாளரை வைத்து அந்த பெண்ணிடம் கேட்கின்ற போது, இதில் எத்தனை புள்ளிகள் இருக்கின்றன என்று கேட்கிறார். நீங்கள் வரைந்த கோலத்தில் எத்தனை புள்ளிகள் இருக்கின்றன என்று அவர் கேட்கும்போது அந்த பெண் 5625 புள்ளிகள் இருக்கின்றன என்று சொல்றார். இதில் என்ன சிறப்பு என்று சொன்னால், ஒரு புள்ளியில் தொடங்கிய கோடு பல இடங்களில் சுற்றி திரும்பவும் கடைசியில் அந்த புள்ளியிலேயே வந்து முடியுது. இதெல்லாம் யார் கற்றுக் கொடுத்தது? தமிழனுடைய மரபு. அது மரபு கற்றுக் கொடுத்த திறமை. நான் உலகத்தில் 2 பேரும்